என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Tamizhini Samayal channel. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுமதி ரவிச்சந்திரன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கோதுமை மாவை பயன்படுத்தி onion, potato, carrot, green peas, அதாவது பச்சை பட்டாணி, இது எல்லாத்தையும் சேர்த்திங்க குறைவான ஆயிலை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சூப்பரான கோதுமை மாவுல சமோசா ரெசிபியை தான் செய்ய போறேங்க. என்னுடைய தங்கை புனிதா உங்களுக்காக செய்யறாங்க. இதுல நாம ஏன் ஆனியனை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனியன்ல விட்டமின் சி, B6 இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் குவர்சிட்டினும் சல்ஃபியூரிக் காம்பவுண்டான அலிசினும் இதுல அதிகமாக இருக்குதுங்க. அடுத்ததாக எடுத்திருக்கக்கூடிய கேரட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ ரிச்சான ஒரு வெஜிடபிளுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா விட்டமின் கே ரிச் ஆனதுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக எலும்புகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. மெக்னீசியம் இருக்குதுங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட், நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு மலச்சிக்கல் வராமல் இது தடுக்குங்க. அதே நேரத்தில் ரத்த சோகை வராமலும் பச்சை பட்டாணி எடுத்துக்கும் போது அயனும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அடுத்த வெஜிடபிள் பொட்டேட்டோங்க. உருளைக்கிழங்கு மண்ணுக்கு அடியில் விளையக்கூடியதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியமும் விட்டமின் சியும் அதிகங்க. இதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டுங்க, அதாவது ஸ்டார்ச் ஃபார்மில் இதில் இருக்குங்க. இதை அதிகமாக நம்ம எடுக்கக்கூடாது. இது ஹை கிளைசிமிக்கான உணவுப் பொருளுங்க. வாங்க இந்த கோதுமை சமோசா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழினி சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய எக்ஸலண்ட்டான ஃபீட்பேக்கையும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க.
Welcome to Tamizhini Samayal channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்கிறோங்கன்னா கோதுமை மாவில் சமோசா. கோதுமை மாவை சப்பாத்தி மாதிரி இது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். பால்ஸாக எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கப் பச்சை பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கணும். 2 பெரிய வெங்காயம் ஸ்மால் சைஸாக கட் பண்ணிக்கணும். 2 கேரட்டை துருவி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நாம் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஆட் பண்ணி ஸ்டஃபிங் செய்யணும்.
2 ஆனியன் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கி விடணும். 2 கேரட் துருவியதையும் ஆட் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கணும். வேக வச்சிருக்கிற 1 கப் பட்டாணியும் ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு சூப்பரான சமோசா ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் உப்பு, பவுடர் சால்ட் ஆட் பண்ணிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து வாட்ரு மிக்ஸ் பண்ணி நம்ம கோதுமை மாவில் கம் ரெடி பண்ண போகிறோங்க. கம் மாதிரியே இருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரி சப்பாத்தி போடுறதுக்கு ரெடியாக சப்பாத்தி போட்டு எடுக்கணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லைட் ஹீட்டில் தான் வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சோம்னா நம்மளால் ஸ்டஃபிங் சமோசாவுக்கு கரெக்டாக ஃபில் பண்ண முடியாது, உடஞ்சிரும். ஸோ லைட்டாக 2 சைட்ஸும் வேக வச்சோம்னா போதுங்க.
போட்ட உடனே டக்குன்னு திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ என்ன செய்ய போகிறோன்னா சப்பாத்தியை ரெண்டாக கட் பண்ணி கோன் செய்யணுங்க. கோன் மாதிரி இது செஞ்சு நம்ம கோதுமை மாவில் கம் செஞ்சு வச்சுருக்குறோங்க இல்லையா, அதை அப்ளை பண்ணி ஒட்டணுங்க. இப்போ நம்ம சமோசா வெஜிடபிள்ஸ் ஸ்டஃபிங் இருக்குங்க இல்லையா, அதையை ஃபில் பண்ணணும். நல்லா அழுத்தி விட்டு ஃபில் பண்ணிக்கணுங்க. இது மாதிரி மடக்கணும். மடக்கி கோதுமை மாவு கம்மை தடவி விட்டு கேப் இல்லாமல் நல்லா க்ளோஸ் பண்ணணும். நல்லா ஒட்டிக்குங்க. இது மாதிரி நிறையா ஃபில் பண்ணி நம்ம நிறையா சமோசா பீசஸை எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஹீட்டான உடனே எடுத்து ஃப்ரை பண்ணணும். சீக்கிரம் ஃப்ரை ஆயிருங்க. நம்ம இதில் மைதாலாம் ஆட் பண்ணல, கோதுமை மாவில் சமோசா செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ஈஸியாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஆயிலில் போட்டு பொரிக்காமலும் சப்பாத்தி ரோலாகவும் செஞ்சு கொடுத்துர்லாம். சப்பாத்தியை நல்லா வேக வச்சு. உணவே மருந்து, மருந்தே உணவுங்க. சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சுங்க.
நியூ விசிட்டரா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடக்கூடிய புது வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க வாட்ச் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி சிறப்பான வீடியோவோட நான் மறுபடியும் சந்திக்கிறேங்க. Thank you. See you again.